Welcome to Jafa Creations. இன்றைக்கி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் keerai vadai செய்யலாமா? அதுக்கு ஒரு கப் கடலைப்பருப்பு எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். 10 காஞ்ச மிளகா ஊற வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அரைக்கீரையை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நல்லா க்ளீன் பண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், மிளகாய், ஊற வச்ச பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். ஜஃபா கிரியேஷன்ஸோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு, கீரை, 2 வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். 5 பல் பூண்டை தோலோட தட்டி சேர்த்துக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து சூடு வந்ததும் வடை சேப்க்கு தட்டி பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்ததும் எடுத்துருங்க. டேஸ்டான keerai vadai ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.